வணக்கம், என் பெயர் வந்து மதுகுமார். நான் வந்து இந்த Pondicherry இந்தியன் காபி ஹவுஸினுடைய தற்போதைய பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன். இந்த இந்தியன் காபி ஹவுஸு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் அன்னைக்கு நமது இந்தியன் பார்லமெண்ட்டில் எதிர்கட்சி லீடராக இருந்த ஏ கே கோபாலன் அவர்களின் முழு முயற்சியால் அன்னைக்கு இருந்த நம்ம முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் ஒத்தாசையுடன் திறந்து வைத்த ஒரு கூட்டுறவு நிறுவனம். ஐம்பத்தி எட்டு மார்ச் நாலாம் நாலாம் தேதி இந்த நிறுவனம் திறந்து வைக்கப்பட்டது. அதுக்கு முன்னால், அதாவது இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னால் Indian coffee workers cooperative society, அதாவது இந்தியன் காஃபி போர்டு என்ற பெயரில் இது இயங்கி வந்தது. ஆனால் அது அன்னைக்கு இருந்த அதிகாரிகளின் சரியில்லாமல் இருந்த அந்த செயல்பாடினால் அந்த நிறுவனம் இயங்காமல் நிறுத்திவிட்டது. அன்னைக்கு அதில் அதில் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணிட்டு இருந்த அந்த தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் ரொம்ப மோசமான நிலையில் ஆக ஆகக்கூடாது என்ற ஒரே ஒரு நோக்கத்துடன் அந்த தொழிலாளர்களை வைத்து நமது தோழர் ஏ கே கோபாலன் அவர்கள் உருவாக்கப்பட்ட நிறுவனம்தான் இந்தியன் காஃபி ஹவுஸ் என்ற பெயரில் இன்றைக்கும் இந்தியா ஃபுல்லாகவும் இயங்கி வருகிறது. இன்றைக்கு காலகட்டத்தில் நம்ம பார்த்தாக்கா தினந்தோறும் இந்த ஹோட்டல்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. ஆனால் நமது ஹோட்டலில் நம்ம தயார் பண்ணி கொடுக்கக்கூடிய அந்த உணவகங்கள், அதாவது மற்ற ஹோட்டல்களில் யூஸ் பண்ணுற அந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி யூஸ் பண்ணுற அந்த அந்த ஆயில் தான் ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரம் அதை அப்படியே கண்டினியூஸாக யூஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அதில் வந்து நம்மளது மக்களுக்கு அதை சாப்பிட்டாக்கா கெடுதலை தவிர எந்தவித பெனிஃபிட்டும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அந்த பொதுவாகவே இருக்கக்கூடிய மற்ற ஹோட்டல்களில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த டேஸ்டி பவுடர், அதாவது அஜினோமோட்டோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த டேஸ்டி பவுடர் எதுவுமே நாங்கள் யூஸ் பண்ணுறது இல்லை. எங்கள்கிட்ட முதல் நாள் இருக்கக்கூடிய, அதாவது மீதி வரக்கூடிய பொருள் கூட நாங்கள் வந்து எடுத்து கீழே வேஸ்ட்டில் வேஸ்ட்டாக தான் கொட்டுறதை தவிர அதையும் மறுபடியும் நாங்கள் யூஸ் பண்ணுறதே இல்லை. சுத்தமாகவும் நீட்டாகவும் தான் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். அது வந்து இங்கே வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு அனைவருக்கும் தெரியும்.
வணக்கம், என் பேர் வேலு. நான் இந்தியன் காஃபி ஹவுஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒம்பது வருஷமாக ஒர்க் பண்ணுறேன். இது கிட்டத்தட்ட ஒரு இன்னும் ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஆ அறுபது வருஷம் எவ்வளோ நேராக உருவாக்கப்பட்டது. இது நம்ம பொருளுங்க வந்து எல்லாமே வந்து ஒரு தரமான ஒரு பொருள். எல்லாமே உணவு வகை எல்லாமே தரமானது தான். பாம்பே டோஸ்ட் இருக்குது, ப்ரெட் ஐட்டம் இருக்குது, இப்போ இட்லி, பட்டர் தோசை, நெய் தோசை, நெய் மசாலா தோசைங்க எல்லாமே வந்து நல்ல ஒரு முறையில் செய்து தயாரித்து கொடுக்குறோம். நம்மக்கிட்ட இருக்கிற ஆள் கிட்டத்தட்ட நம்ம கிச்சனில் ஒரு பத்து பேர் இருக்காங்க. அந்த பத்து பேருக்கு நான் தான் சீப்பு.
அதே மாதிரி நம்ம coffee coffee powder, coffee seeds, அதாவது நாங்கள் காஃபி பவுடர் வாங்கி காஃபி சீட்ஸ் வாங்கி அதை ரோஸ்ட்டு பண்ணி அதை கிரைண்ட் பண்ணி அப்படி தான் நாங்கள் காஃபி கொடுத்துட்ருக்குறோம். எங்கள் காஃபி ஹவுஸின் வாசலில் அந்த ரோடு வழியாக போனாலே அந்த காஃபியினுடைய அந்த காஃபி சீட்ஸினுடைய வாசனை கும்முன்னு அடிப்போம். அதை பார்த்தே உள்ளே வந்து ஒரு காஃபி சாப்பிட்டு போகலாம் அப்படின்ற எண்ணத்தோடு உள்ளே வந்து அதை காஃபி குடிச்சிட்டு போகிற மக்கள் அதிகமாக இருக்குது.
செல்வம் என் பேர், ஆட்டோ டிரைவரு. மணக்குள விநாயகர் கோயில் ஸ்டாண்டில் இருக்கிறேன். Indian coffee house, Nehru street. பதினஞ்சு வருஷமாக வாங்குகிறேன். நல்லாயிருக்கும், காப்பி சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். மற்ற இடத்த சாப்பிட்டா நம்மளுக்கு சாப்பிட்டது மாதிரியே இருக்காது. அதனால் பதினஞ்சு வருஷமாக நான் வந்து காலையிலையும் சாயந்தரமும் ரெண்டு வேளையும் வந்து வாங்கிட்டு போவேன். இந்த காப்பி சாப்பிட்லன்னா டென்ஷன் அதிகமாகுது. இந்த காப்பி குடிச்சே உடனே டென்ஷன்லாம் கம்மியாகி பிபி இல்லாமல் இருக்குது. இந்த காப்பிக்கு அடிமை, இந்தியன் காப்பி காப்பிக்கு அடிமை.
காஃபி தான் இங்கே மிக சிறந்த ஒரு பானம். ஆகவே இங்கே அதிகமாக வரதே காஃபி தான். எப்போ வந்தாலும் கிடைக்கும். நைட்டு ஒம்பது மணிக்கு காஃபி கொடுப்பாங்க. காலைல ஆறு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணிக்கு காஃபி கிடைக்கும்.
நம்ம உணவகங்கள் மிக முக்கியமான ஐட்டங்கள் என்னன்னா, அந்த பாம்பே டோஸ்ட்டு என்ற ஒரு ஐட்டம் அப்படியே வருது. அந்த பாம்பே டோஸ்ட்டு ஒரு முறை சாப்பிட்டு பார்த்தாக்கா இப்போது ஹைதராபாத்து, பெங்களூரு, சென்னை அந்த இடத்துல இருந்தெல்லாம் டூரிஸ்ட்டுகள் நிறைய வராங்க. அவங்க எதுக்காக வர்றேன்னா இந்த ஐட்டத்தை அந்த கூகுள் பார்த்து அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை சாப்பிட்லான்ற எண்ணத்தோடு நிறைய பேர் வராங்க. அதே மாதிரி தயிர் வடை, வெஜிடபிள் கட்லெட்டு, வெஜிடபிள் சாண்ட்விட்சு இதெல்லாம் மிக முக்கியமான உணவகங்கள். எல்லாருமே விரும்பி வெளியூர் மக்கள் அதுக்காகவே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நமது ஒரு ஒவ்வொரு வாரமும் அந்த செவ்வாய்க்கிழமை சாம் காலையில் இட்லி சாம்பாருக்கு பதிலாக இட்லி சாம்பாருக்கு பதிலாக கடப்பா என்ற ஒரு ஐட்டத்தை நம்ம தயார் பண்ணி கொடுக்குறோம். கடப்பான்னாக்கா டால் பருப்பு வகையில் தயார் பண்ணுற பண்ணக்கூடிய ஒரு ஐட்டம். அதனுடைய டேஸ்ட்டு பார்த்து அது சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய கஸ்டமர் கூட அன்னைக்கு அந்த செவ்வாய்க்கிழமை மட்டும் அந்த கடலூர், விழுப்புரம் போன்ற இடங்களிலிருந்து இந்த கடப்பா என்ற ஐட்டம் சாப்பிட்றதுக்காக மட்டுமே இங்கே வந்துட்டு சாப்பிட்டு நல்லா அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்பது, அந்த ஃபீட்பேக் என்பது நம்மளை தெரிவித்த பிறகு தான் அவங்க போயிட்டுருக்குறோம்.
ஆ இந்தியன் காஃபீஸில் வந்து முப்பத்தாறு வருஷம் சர்வீஸ் இருக்குது சார். நான் சப்ளையராக தான் இருக்கிறேன். இதில் வந்து இது வெள்ளைக்காரன் வந்துட்டு இந்தியன் ஃபுட்டு விரும்பி சாப்பிடுவாங்க முதல்ல. இப்போ முதல்ல வந்து அவன் வந்து அவங்க ஃபுட்டு விரும்பி சாப்பிடுவாங்க, ஆம்லேட்டு, டோஸ்ட்டு, ஸ்கிராம்பிள் எக் அப்படி. இப்போ அப்படி இல்லை, இந்தியன் ஃபுட்டு தான் விரும்பி சாப்பிட்றாங்க. ஆனால் இந்தியர்கள் வந்து வெள்ளைக்காரன் ஃபுட்டு தான் விரும்பி சாப்பிட்றாங்க. அதான் மெயின். இப்போ வெள்ளைக்காரன்லாம் வந்து இந்த இந்தியாவுக்கு pondicherry க்கு வந்தோடனே தமிழர்கள் என்ன ஃபுட்டு விரும்பி சாப்பிட்றாங்க? மசால் தோசை, சாம்பார் இட்லி. அவன் தெளிவாக சொல்கிறான், சாம்பார் இட்லி, ஒன் கப்பு சட்னி அப்படின்ட்டு. ஆனால் இப்போ நம்ம ஆளுங்க வந்தாங்கன்னா பாம்பே டோஸ்ட்டு கொடு, ஸ்கிராம்பிள் எக் கொடு, வெள்ளைக்காரன் ஃபுட்டை மாற்றி சாப்பிட்றாங்க. ஆனால் எங்ககிட்ட ஃபேமஸாக வருது இப்போதைக்கு ஃபேமஸாக வருது வந்து ஃப்ரெஞ்சு டோஸ்ட்டு. அது வந்து பொதுவாக எல்லோரும் விரும்பி சாப்பிட்றாங்க.
அது எங்கள் Indian coffee house, Pondicherry Indian coffee ஹவுஸை பொறுத்தவரையிலும் தோசைலாம் ஆர்டர் சொன்ன உடனே நம்ம ஆர்டர் சொல்லி தான் போட்டு கொடுப்போம். தோசை ஐட்டமெல்லாம் போட்டு வைக்கிறதில்ல. பூரி வந்து அதேமாரி கஸ்டமர் ஆர்டர் சொல்லும் போது தான் பூரி எண்ணெயில போட்டு கொடுப்போம். அதேமாதிரி வடையும் சரி ஒரு இருபத்தஞ்சி வடை போடுவோம். அந்த இருபத்தஞ்சி வடை காலி ஆச்சுன்னா அடுத்து ஒரு இருபத்தஞ்சி வடை போடுவோம். மக்கள் கேட்கும்போது சுட சுட தான் போட்டு கொடுத்துட்டே இருப்போம். எல்லா ஒரு பொருளுமே அப்படி தான். பூரி வந்து ஃபேமஸ், எல்லாமே பூரி விரும்பக்கூடியவங்க. ஏன்னா நம்மக்கிட்ட பூரி சூடாக இருக்குன்றதுனால தான் எல்லாம் வந்து பூரி பண்ணுவாங்க. கஸ்டமர் ஆர்டர் சொல்லும் போது தான் நம்ம வந்து பூரியை போட்டு கொடுக்குறோம். அந்த பூரி வந்து நம்மகிட்ட முறையாக இருக்கும். அதேமாதிரி வடையும் நம்ம சூடாக கஸ்டமர் கேட்க கேட்க போட்டு கொடுப்போம். அதேமாதிரி தோசைங்களும் நல்ல முறையான தோசைங்க தான் நம்ம ஆளுங்க நான் ஆர்டர் சொல்லும் பொழுது போட்டு கொடுப்போம். போட்டு வைக்கிற பழக்கம் நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை. இட்லியும் அதேமாரி சூடாக இருந்துகிட்டே இருக்கும். கேட்க கேட்க தீர தீர ஊற்றிக்கிட்டே இருப்போம். ஊற்றி வைக்கிற வேலையும் நம்மக்கிட்ட இல்லைங்க. ஆர்டர் வரும்போது பொருளை ரெடி பண்ணி கொடுப்போம்.
வாடிக்கையாளர்களின் சந்தோஷம், அவங்களின் ஹாப்பி தான் எங்களின் மோட்டோ என்பது. ஆகையால் இப்போது வரக்கூடிய கஸ்டமரை விட அதிகமாக இந்தியாவில் இருக்கக்கூடியவங்களை மட்டும் இல்லாமல் அதர் கண்ட்ரீஸில் இருந்து கூட எல்லாருமே நம்ம காஃபி ஹவுஸுக்கு வர வேண்டியது அவசியம். எல்லாருமே வந்து நம்ம உணவகம் சாப்பிடுங்க, சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் ஃபீட்பேக்கை எங்களிடம் தெரியப்படுத்துங்க. வணக்கம்.
Pondy podcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.